நான் ஒரு வீடு கொடுத்தன போவாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேங்க. அங்கே போயிருக்கும்போது அங்கே பார்த்த ஒரு நிகழ்ச்சி வந்து எனக்கு முகம் சுளிக்க வச்சுச்சு. ச்சே என்னடா இது அப்படின்ற சொல்ல வச்சுச்சுங்க. அப்படி என்ன பார்த்தேன் அப்படின்னா, இப்போ வந்து அந்த காலையில் 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாடோட சேர்த்து வீடு கொடுத்தனம் போவாங்க இல்லையா. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு கோயிலுக்கு போய் நல்லா வரிசை தட்டெல்லாம் வைப்பாங்க. நிறைய வரிசை தட்டை வச்சு அங்கேருந்து இப்படி தூக்கிக்கிட்டு வருவாங்க. தூக்கிக்கிட்டு வந்து தான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. அப்படி தூக்கிக்கிட்டு வருவாங்க இல்லையா. அப்போ என்ன பண்ணாங்க, நிறைய பேர் பெண்கள் வந்து அந்த அந்த தட்டுகள்லாம் எல்லாம் எடுத்தாங்க. ஆனால் ஒரு லேடி வந்து தட்டு எடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஜென்ஸ் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, ஏம்மா உனக்கு குழந்தை இல்லைல்ல? இல்லை அப்படின்னா, நீ தட்டு எடுக்காதம்மா அப்படின்னு இல்லை அப்படின்னுட்டாங்க. அந்த பெண்ணு அவ்வளோ அழகாக அந்த முகம் கொஞ்சம் டைமில் அப்படியே சுருங்கி போச்சுங்க. அந்த முகம் அவங்களுக்கு மட்டும் சுருக்கலை, அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களுடைய முகமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க அந்த அந்த மனுஷன் சொன்ன உடனே. அதுக்கப்புறம் அந்த அம்மா வச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. அந்த அம்மா கொஞ்சம் தொலைவு நான் பார்க்குறேன், அந்த அம்மா தொலைவு போய் கொஞ்சம் அழறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு 7 வருஷம் ஆயிருக்கு. ஆனால் வந்து அவங்களுக்கு குழந்தை கிடையாது. அதனால என்ன பண்ணால் அவங்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கல. ஆனால் அந்த சபையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து சுற்றி காட்டி, நீ இதை எடுக்காத, உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு ஒரு அந்த பெண்ணை அவமானப்படுத்தின விஷயம் வந்து, அந்த பெண் நிறைய படிப்பு டிகிரி எல்லாமே எடுத்த பொண்ணு, நல்ல ஒரு ஜாப்ல இருக்க பெண்ணு தான். ஆனால் அந்த இடத்துல அவமானப்பட்டது வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துச்சுங்க. என்ன அப்படின்னா, குழந்தைன்றது இறைவன் கொடுக்குற வரம்னு சொல்லலாம், இல்லை அடுத்த தலைமுறையை பெருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா இனி பிறவா வரம் வேண்டும் அப்படின்ற விஷயத்தை இறைவன் கொடுத்த வரமாகவும் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு மூட நம்பிக்கையை வச்சு அந்த பெண்ணை வந்து அந்த இடத்துல அவமானப்படுத்திருக்கவே கூடாது. இது இந்த இடத்துல மட்டும்தான் நடக்குது, ஆனால் நிறைய இடங்கள்ல இது நடக்குது. ஒரு கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை நலங்கு வைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தொட்டில் போடுற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க வச்சு அந்த பெண்ணை வந்து ஒதுக்கப்படுறாங்க. தயவுசெய்து அப்படி ஒரு நாளும் பண்ணாதீங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போகிற ஒரு விஷயமே கிடையாது. நமக்காக குழந்தைகள் இருக்காங்க, பேரன் பேத்திகள் வருவாங்க, எவ்வளோ வரும். நாம் பேசி ஒரு பெண்ணை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் வந்து நம்ம கர்மால கண்டிப்பாக பதியும். அது நம்ம தலைமுறைக்கு நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம். அதனால் யாருமே சரி, ஏன் அப்படின்னா குழந்தைகள் பிறக்குதுன்றது இப்போ இன்னைக்கு இல்லைன்னா இன்னும் ரெடி ஆகலை. குழந்தைக்கு சாமி இன்னும் ரெடி பண்ணி அந்த பிள்ளைக்கு அனுப்பலை, அவ்வளோதான விஷயமே தவிர குழந்தையே பிறக்காது அப்படின்றது. அப்படியே பிறக்கவில்லை அப்படின்றாலும் அதுவும் இறைவன் கொடுத்த வரம் தானே. எத்தனை பேர் குழந்தை பெற்றுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியுது பாருங்க. ஏன்னா எத்தனையோ பிள்ளைங்க குழந்தை பெற்றுட்டு பிறகு ஏன் தான் பெத்தன்னு தெரியல, 4 பிள்ளைங்களை வளர்த்தம்மா, நடு தெருவில் நிற்கிறமா நான், ஒரு பிள்ளை கூட கஞ்சி ஊத்தலமான்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள், எத்தனையோ தாய்மார்களை நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, 4 பிள்ளைங்களை வளர்த்து எல்லாரையும் படிக்க வச்சு இவ்வளோ பதவியில் இருக்காங்க, என்னை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க சொல்லி புலம்பக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் சரி தந்தைமார்களும் இருக்காங்க. அதனால் ஒரு குழந்தை இல்லை அப்படின்றதுனால ஒரு நல்ல படித்து நல்ல பதவியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, இல்லை சாதாரண பெண்களாக இருந்தாலும் சரி, யாரையுமே சரி எந்த ஃபங்க்ஷன்லையும் தயவுசெய்து கஷ்டப்படுத்திடாதீங்க. அது நமக்கு வந்து நமக்கு மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைக்கே ஒரு சாபமாக முடியும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் எல்லா பெண்களையுமே சரி தயவுசெய்து மதிங்க. அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க.